கூரிய ஆயுதத்தால் தனது மனைவியை தாக்கி கொலை செய்த கணவர் இன்று காலை நாவலப்பட்டி போலீசில் சரணடைந்துள்ளார். நாவலப்பட்டியில் உள்ள செம்ரோக் பகுதியைச் சேர்ந்த 46 வயதுடைய 3 பிள்ளைகளின் தாயான கயானி தில்ருக்சி குமாரி என்ற பெண் ஒருவர் இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் கொழும்பில் உள்ள ஆடை தொழிற்சாலையில் பணிபுரிந்து வந்த நிலையில் நேற்று நாவலப்பட்டியில் உள்ள தனது மகளின் வீட்டிற்கு தான நிகழ்வு ஒன்றில் பங்கேற்க சென்றிருந்தார். இந்நிலையில் இன்று அதிகாலை 1:30 மணியளவில் சந்தேக நபர் கீழ்த்தளத்தின் ஜன்னல் வழியாக வீட்டிற்குள் ரகசியமாக நுழைந்து அறையில் தூங்கிக் கொண்டிருந்த பெண்ணை கத்தியால் குத்தியுள்ளார். இதன்போது கொலையாளியிடமிருந்து தப்பிக்க குறித்த பெண் வீட்டை விட்டு வெளியே ஓடியுள்ளார். உயிரிழந்த பெண்ணின் மகள் கூறுகையில், வீட்டை விட்டு வெளியே ஓடிய தனது தாயை தனது தந்தை துரத்திச் சென்று வீட்டிற்கு வெளியே வைத்து மீண்டும் கத்தியால் குத்தி கல் ஒன்றால் தலையில் தாக்கியதாக தெரிவித்தார். தாயை காப்பாற்றச் சென்ற மகள் காயமடைந்ததாகவும் குடும்ப தகராறின் விளைவாக இந்த கொலை நடந்ததாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்த பெண்ணும் சந்தேக நபரின் கணவரும் சிறிது காலமாக பிரிந்து வாழ்ந்ததாக ஆரம்பகட்ட விசாரணையிலிருந்து தெரிய வந்துள்ளது. நாவலப்பட்டி நீதிவானின் பரிசோதனைக்கு பிறகு சடலம் நாவலப்பட்டி மாவட்ட பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.